brics கூட்டமைப்பில் உள்ள சீனாவும் பிரேசிலும் சேர்ந்து ட்ரம்பிற்கு தலைவலியை ஏற்படுத்தியுள்ளன. ஏற்கனவே அமெரிக்காவின் சோயாபீன் ஏற்றுமதிக்கு சீனா தான் மெயின் மார்க்கெட்டாக இருந்தது. ஆனால் சீனா அமெரிக்காவுக்கு பதில் பிரேசிலிடமிருந்து இப்போது சோயாபீன் இறக்குமதியை செய்து வருகிறது. இது அமெரிக்காவின் சோயாபீன் வர்த்தகத்தை பெருமளவில் பாதித்துள்ளது. இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக போர் நடந்து வரும் நிலையில் அதே சூழல்தான் அமெரிக்கா சீனா இடையேயும் உள்ளது. ஆனால் சீனா பல்வேறு நெருக்கடிகளை அமெரிக்காவிற்கு கொடுத்து வருகிறது. அதில் இப்போது எடுத்துள்ள ஒரு நடவடிக்கை ட்ரம்பிற்கு பெரும் தலைவலியாக மாறியிருக்கிறது. ஏற்கனவே சோயாபீன் உற்பத்தியில் இப்படி ஒரு தடையை ஏற்படுத்திய சீனா அடுத்த கட்டமாக இப்போது அமெரிக்காவின் சோள வர்த்தகத்திற்கும் செக் வைத்துள்ளது. அமெரிக்காவிலிருந்து சீனாவுக்கு ஆண்டுதோறும் சோளம் அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கடந்த 2024ஆம் ஆண்டில் மட்டும் அமெரிக்காவிடமிருந்து சீனா மொத்தம் 10,545 கோடி ரூபாய்க்கு சோளத்தை இறக்குமதி செய்தது. ஆனால் ட்ரம்ப் அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு சோள இறக்குமதியை சீனா குறைக்க தொடங்கியது. அமெரிக்காவுக்கு பதில் சீனா ஆஸ்திரேலியா, அர்ஜென்டினா, கனடாவிடமிருந்து சோளம் வாங்கி வருகிறது. இப்போது புதிதாக பிரேசிலிடமிருந்து சோளம் வாங்க சீனா முடிவு செய்துள்ளது. பிரேசிலும் சீனாவும் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கும் நாடுகள் என்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது. இதனால் இனி சீனா அமெரிக்காவிடமிருந்து சோளம் வாங்காது என்று கூறப்படுகிறது. இது அமெரிக்காவுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்த உள்ளது. ஏனென்றால் அமெரிக்கா ஆண்டுக்கு 8.07 மெட்ரிக் டன் அளவுக்கு சோளம் உற்பத்தி செய்கிறது. இதில் 1.4 மெட்ரிக் டன் வரை சீனா வாங்கியது. இப்போது சீனா பிரேசில் உட்பட பிற நாடுகளிடமிருந்து வாங்குவதால் அமெரிக்க விவசாயிகள் மாற்று மார்க்கெட்டை நோக்கி செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்பால் பல்வேறு நாடுகளில் இப்படிப்பட்ட ஒரு சூழல் எழுந்துள்ள நிலையில்தான் அதே சூழல் இப்போது அமெரிக்காவிலும் எழுந்துள்ளது. கடந்த 15 ஆண்டுகளாக அமெரிக்காவின் சோள விவசாயிகள் சீன மார்க்கெட்டை நம்பி விவசாயம் செய்து வந்தனர். சீனா நம்பகமான லாபகரமான பார்ட்னராக இருந்தது. இப்போது சீனா பிரேசில் பக்கம் சாய்ந்துள்ளது அங்குள்ள விவசாயிகளிடம் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது உள்நாட்டில் ட்ரம்புக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறும் என்கின்றனர் அரசியல் வல்லுநர்கள்.